அது மட்டும் இல்லாமல் மேகதாது அணையை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை நீதிமன்றம் வரை நாங்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருந்தோம். இன்றைய அரசாங்கம் அதிலே முழு கவனம் செலுத்தவில்லை என்றுதான் நான் கருதுகின்றேன். உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றது. இன்றைக்கு கர்நாடகத்திலே காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றது. ஆக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுடைய நலன் கருதி இன்றைக்கு மேகதாதில் அணை கட்டப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆகிவிடும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஜீவநதி காவிரி நதி நீர். ஆகவே இனியாவது இங்கே இருக்கின்ற முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காரணத்தினால் காங்கிரஸ் கட்சி தேசிய தலைவரோடு பேசி கர்நாடகத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், கர்நாடக முதலமைச்சர்கிட்ட பேசி இந்த மேகதாது அணை கட்டுவதை கைவிடுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். செய்வார்களா என்று எதிர்பார்க்கிறோம். அதே முல்லை பெரியார் அணையை பொறுத்த வரைக்கும் இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தின் மூலமாக 136 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்தி கொள்ளலாம். முதற்கட்டமாக 136லிருந்து 142 அடியாக உயர்த்தப்பட்டு விட்டு பிறகு 142 152 உயர்த்துகின்ற பொழுது அணையை பலப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது அதற்கு அணை பலப்படுத்துவதற்குண்டான முயற்சியெல்லாம் மேற்கொண்டோம். ஆனால் கேரள அரசு அந்த அணை பலப்படுத்துவதற்கு உண்டான கட்டுமான பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு அனுமதிக்கவில்லை வனத்துறையின் மூலமாக. அதனால் அந்த பணி இன்றைய தினம் நிலுவையில் இருக்கின்றது. இன்றைய ஆட்சியாளர்கள் திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற இன்றைக்கு ஆட்சி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றார்கள். கேரளாவிலே ஆளுகின்றது கம்யூனிஸ்ட் கட்சி. அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அணையை முல்லை பெரியார் அணையை பலப்படுத்தி 142லிருந்து 152 உயர்த்துவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு எந்த முயற்சியும் எடுத்ததாக திரு ஸ்டாலின் அவர்கள் எடுத்ததாக தெரியவில்லை. இனிமேலாவது இந்தியா கூட்டணி சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அந்த இந்தியா கூட்டணியின் மூலமாக தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை பெற்று தருவார் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.